السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا عيش إلا عيش الآخرة، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எங்களுடைய இறுதி தூதர், சன்மார்க்க போதகர், உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை எல்லாம் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய நபி தோழர்கள், தாபிஈன்கள், தபாஉ தாபிஈன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இருபத்தி ஓராவது அமர்வில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நமது வாழ்வில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, இந்த தௌஃபீக் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஒமா தௌஃபீக்கி இல்லா பில்லா, ஒவ்வொரு நாளும் நம்ம பயான்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல, நேரத்துல, அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு தௌஃபீக்கு தரணும்னு சொல்லக்கூடிய காரணம் ஹிதாயத் அல்லாஹு தஆலா நம்மளுக்கு வெளியாக்கணும். அல்லாஹு தஆலா யாருக்கு எந்த நேரத்துல, எந்த பயான்ல, எந்த ப்ரோக்ராம்ல ஹிதாயத்தை வச்சிருக்கிறான்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால்தான் ஒமா தௌஃபீக்கி இல்லா பில்லா, அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நசீபாக்குவானாக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துனியாவுடைய வாழ்க்கையை கொஞ்சம் காலத்துடைய வாழ்க்கையாக நமக்காக வேண்டி கொடுத்திருக்கிறார். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஅமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வ சபஈன், என்னுடைய சமுதாயத்துடைய இந்த வாழ்க்கையுடைய காலம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கை காலம்தான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலமே அறுபத்தி மூணு வருஷங்கள். சங்கையானவர்களே, இந்த வாழக்கூடிய காலத்துல துன்யாவுடைய வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய அமல்கள் ரெண்டாவது பிரிச்சு கொள்ளலாம். ஒன்று நல்ல அமல்கள், இன்னொன்று கெட்ட செயல்கள். அப்போ இந்த நல்ல அமல்கள் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல நாம எவ்வளவு அமல் செஞ்சிருக்கிறோம்? சங்கையானவர்களே, நான் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன் என்று சொன்னால், என்னுடைய நல்ல அமல்களை விட என்னுடைய தீமைகள் தான் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஏன்னு சொன்னால், இன்னைக்கு எனக்கு முப்பத்தி எட்டு வயசாகுது, நாற்பத்தஞ்சு வயசாகுது, ஐம்பது வயசாகுது, எழுபது வயசாகுதுன்னா கண்டிப்பா நான் தொழுகையை ஆரம்பிச்சிருப்பேன். ஒரு பதினஞ்சு வயசுல நான் தொழுகையை தொழுவ ஆரம்பிச்சிருப்பேன் என்று சொன்னால், அந்த தொழுகையை வந்து நான் ஹுஷு ஹுதுவோட பேணி தொழல, நான் ஏதோ தொழுவ ஆரம்பிச்சிருக்கிறேன். உஸ்தாத் சொன்னாங்க, வீட்டுல உமா பாப்பா சொன்னாங்கிறதுக்காக தொழுக ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்போ இதே நிலைமை கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஓடும். அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்கு பிறகுதான் நம்ம வந்து தொழுகையை கொஞ்சம் சரியாக தொழுவதற்காக வேண்டி ஆரம்பிப்போம். கண்ணியமானவர்களே, அந்த இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், பதினஞ்சு வயசுல இருந்து ஆரம்பிச்ச தொழுகையில இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்னுடைய சூரத்துல் ஃபாத்திஹா எப்படி இருந்துச்சு, என்னுடைய அத்தஹியாத் எப்படி இருந்துச்சு, தொழுகையில என்னுடைய ஹுஷு ஹுது எப்படி இருந்துச்சு, அது எல்லாத்தையும் நான் பார்த்தேன் என்று சொன்னால் கண்டிப்பாக ஜீரோவாகத்தான் இருக்கும். ஆனால் கண்ணியமானவர்களே, அந்த இருபத்தி ரெண்டு வயசுக்கு பிறகுதான் எனக்கே ஒதுக்குது அத்தஹியாத்துங்கிறது ஒண்ணு இருக்குது தொழுகையில, அதை சரியாக ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹாங்கிறது இருக்குது, லா சலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹா இல்லைன்னா தொழுகையே கிடையாது அப்படிங்கிற செய்தியெல்லாம் எனக்கு எப்ப புரியுது? ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலதான் புரியுது. அதுக்கு பிறகுதான் நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை சரிப்படுத்துறேன். ஏறத்தாழ முப்பது வயசுக்கு மேலதான் என்னுடைய தொழுகையை நான் சரியாக தொழ ஆரம்பிக்கிறேன். இப்ப நினைச்சு பார்ப்போம், எனக்கு முப்பத்தெட்டு வயசாச்சு, நாற்பத்தஞ்சு வயசாச்சு. முப்பத்தெட்டு வயசுல உங்களுக்கு சங்கையானவர்களே, முப்பது வயசுக்கு பிறகுதான் நான் தொழுகையை சரியாக ஆரம்பிக்கிறேன்டா. நான் எட்டு வருஷம் தான் சரியா தொழுது இருக்கிறேன், நான் பதினஞ்சு வருஷம் தான் சரியா தொழுது இருக்கிறேன். அந்த சரியா தொழுது இருக்கிறேன்னு நான் தான் என்ன கால்குலேட் பண்றேன் ஒழிய, என்னுடைய தொழுகையுடைய விகிதாச்சரம், சராசரி பர்சன்டேஜ் என்னங்கிறது அல்லாஹுக்கும் எனக்கு தான் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல சங்கையானவர்களே, இந்த துனியாவுடைய வாழ்க்கையில நாம பார்த்தோம்னா எங்களுடைய நன்மைகளை விட கண்டிப்பாக தீமைகள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒண்ணுக்கு பத்து நன்மைகள் என்று ரப்புல் ஆலமீன் வழங்குறதுனால, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளை அதிக அதிகமாக கொடுக்கறதுனால நாம செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய நன்மைகளை தான். அதுதான் இந்த ஆஃபர் என்று சொல்லக்கூடிய இந்த நோன்புடைய ரமலானுடைய காலம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ நாம விளங்குறது என்னன்னு சொன்னா, எங்களுடைய துன்யாவுடைய வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அமைச்சு கொடுத்திருக்கிறார். முதலாவது செய்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுன் வஸீனத்துன் வதஃபாகுருன் பைனக்கும் வதகாசுருன் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். அஞ்சு விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான்.
மேலானவர்கள், குர்ஆனுடைய வசனம் இப்ப நான் ஓத ஓதின இந்த வசனம் இன்னும் ஆயத்து முடியல, ஆயத்து இன்னும் இருக்குது. ஆனால் மனுஷனுடைய வாழ்க்கை அல்லாஹ் தாலா முடிச்சிட்டார். இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது அல்லாஹ் தாலா சொல்லிட்டார். இன்னமல் ஹயாத்து துன்யா, இதை எந்த அளவுக்கு உலமாக்கள் பிரிச்சு காட்டுறாங்கன்னு சொன்னால், லைபுன் வலஹுன், வீணான விளையாட்டாக இருக்குது முதலாவது செய்தி. துன்யாவுடைய வாழ்க்கை ஆரம்பமே வீணான விளையாட்டு. அந்த வீணான விளையாட்டு அப்படிங்கிறப்ப கண்ணியமானவர்களே, குழந்தை பிறந்ததுல இருந்து ஏறத்தாழ அந்த குழந்தை வளர்ந்து நடக்கக்கூடிய அந்த வயசு ஒரு மூணு வயசு நாலு வயசு அந்த ஸ்டேஜில் தான் குழந்தை நடக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. எனவே அந்த ரெண்டு மூணு வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் லைபுன் வலஹுன், வீணான விளையாட்டாகத்தான் போகும். சங்கானவர்களே, ஒரு மிட்டாய் இருக்குது, ஒரு டொஃபி இருக்குது, ஒரு சாக்லேட் கையில இருக்குது, விலை உயர்ந்த ஒரு மாணிக்க கல் இருக்குது. இந்த விலை உயர்ந்த மாணிக்க கல் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா. இந்த சாக்லேட் ஒரு வெறும் பத்து பதினஞ்சு ரூபா பத்து ரூபா தான். குழந்தைகிட்ட காட்டி எதை வேணும்னு கேட்டா குழந்தை சாக்லேட் தான் எடுக்குமே ஒழிய மாணிக்கல் எடுக்காது. அதனுடைய வயசுக்கு அதுக்கு தேவையானது அதுதான். சங்கை மிகுந்த அல்லாஹ்வுடையார்களே, லைபுன் வலஹுன் முதலாவது வீணான விளையாட்டாக இருக்கும். அப்ப நாம விளையாடக்கூடிய இந்த விளையாட்டுகள் அந்த சின்ன புள்ள அந்த சின்ன வயசுல அது சரியா அது தவறா சங்கானவர்களே, குழந்தைகளுக்கு அது தெரியாது. ஆனா வீணான விளையாட்டாகத்தான் இருக்கும். யூரின பேச்சு யூரின் போயிருக்கும் புள்ள அதுல உட்கார்ந்து விளையாடிட்டு இருப்பாங்க. எத்தனையோ வீட்டுல குழந்தைகள் இருக்குது. ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த குழந்தைகளை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சங்கையாளர்களே, ஒவ்வொருத்தரும் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய குறும்புத்தனங்களை. ஆனால் எல்லாமே நம்ம விளையாட்டாகத்தான் இருக்கிறோம். அந்த குழந்தை செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் விளையாட்டாகத்தான் இருக்கிறோம். ஐபோன் ஃபோர்டீன் ஐபோன் ஃபோர்டீன் கையில இருக்குது. குழந்தை பாக்குறதுக்காக வேண்டிய இடத்த தூக்கி சடார்னு தூக்கி வீசினா பாருங்க, போனு டிஸ்பிளே காலி ஆயிடுச்சு. டிஸ்பிளே காலி, அவ்வளவுதான். இப்பயும் அந்த வாப்பா அந்த குழந்தைய திட்டுவாரா, அடிப்பாரா, ஏசுவாரா? இல்ல, அது விளையாட்டாக செஞ்சதுங்கிறது தான் அந்த வாப்பா சொல்லுவார். சங்கையார் அவர்களே, யாராக இருந்தாலும் அந்த குழந்தை அந்த ஸ்டேஜ் வரும் வரைக்கும் அது வீணான வீணான விளையாட்டு தான். அந்த குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது தெரியாது. அவர்கள் செய்யக்கூடிய அத்தனையுமே விளையாட்டாகத்தான் இருக்கும். முதலாவது செய்தி லைபுன் வலஹுன். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான் வஸீனத்துன். அடுத்த ஸ்டேஜ் ஒரு பதினஞ்சு வயசு கடந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ் வசீனத்துன், அவர்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்வார்கள். முகத்தை அலங்கரிக்கிறது, உடலை அலங்கரிக்கிறது. சங்கையானவர்களே, இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு பெற்றோர்களிடத்துல கேட்டாதான் தெரியும், பிள்ளைகளுக்கு யூஸ் பண்றதுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய ஃபேஸ் வாஷ் என்ன ரேட்ல வாங்கி கொடுக்குறீங்க. அந்த பிள்ளை தன்னுடைய முகத்தை அழகுபடுத்துறதுக்காக எவ்வளவு செலவு பண்றாங்கிறது ஒவ்வொரு பெற்றோர்களிடத்துல கேட்டாதான் தெரியும். சங்கையானவர்களே, வசீனத்துன், எனவே அந்த ஜீனத் அப்படிங்கிறது தன்னை அலங்காரப்படுத்திக் கொள்வது, தன்னை அழகுபடுத்திக் கொள்வது, தன்னுடைய மேக்கப்பை ஏத்திக்கிறது எல்லாமே கிட்டத்தட்ட அந்த பதினஞ்சுல இருந்து அந்த முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அவர்கள் எந்த அளவுக்கு அவர்களை தங்களை அலங்கரித்துக் கொள்வார்களோ இதுதான் அந்த ஸ்டேஜ். பதினஞ்சுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இந்த லைஃப் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அவங்களை எப்படி அலங்கரிக்கிறது, ஒரு நல்ல பைக் வேணும், ஒரு நல்ல பிரேஸ்லைட் வேணும், ஒரு நல்ல லேப்டாப் வேணும், ஒரு நல்ல செயின் வேணும் ஒரு மாணவர்களுக்கு, இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு நல்ல மொபைல் போன், அந்த அந்த ஸ்டேஜ்ல ஒரு நல்ல மொபைல் போன் வேணும். சங்கையானவர்களே, பொம்பளை புள்ளியாக இருந்தால் அவர்கள் தேடக்கூடிய அந்த லைஃப்ல தேடக்கூடிய விஷயங்கள் பெற்றோர்களுக்கு தெரியும். நான் சொல்லி தாங்கள் அவரு விளங்க வேண்டிய விஷயம் விஷயம் இல்லை, அவசியம் இல்லை. மேலானவர்களே, எனவே அந்த பதினஞ்சு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் அந்த ஜீனத்திலேயே அவர்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அவருடைய பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட் இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்குமே ஒழிய, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்ததாக சொல்றான், வத்தஃபாஹுரும் பைனக்கும். முப்பத்தி மூணு வயசுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வத்தஃபாஹுரும் பைனக்கும், அவர்களுக்கு மத்தியில தற்பெருமைகள், பெருமைகளாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பெருமை அடிச்சுக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. என் கல்யாணம் எப்படி நடந்துச்சு தெரியுமா, நான் என்ன காலேஜில் படிச்சேன்னு தெரியுமா, நான் படிக்கிற காலத்துல என்ன மாதிரி இருந்தேன்னு தெரியுமா. சங்கையானவர்களே, அந்த அவர்களுடைய பழைய பெருமைகள் எல்லாம், வாலிப காலத்துல நடந்த பெருமைகள் எல்லாம் அந்த நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க சொல் மண் நண்பர்களிடத்திலோ அடுத்தவர்களிடத்திலோ சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பெருமைக்குரிய வாழ்க்கையாகவே அது இருக்கும். என் கல்யாணம் மாதிரி உலகத்துல யாரும் பண்ணிருக்க முடியாதுடா, அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுடா என் கல்யாணம். சங்கையானவர்களே, அந்த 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 ஸ்டேஜ் இருக்குது பாத்தீங்களா? ஆஹ் ஒத்தஃபாசுரும் பைனக்கும், அவரவர்களுக்கு மத்தியில பெருமை எடுத்துக் கொள்வார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சகோதரர்களே, எனவே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த மாதிரியே ஓடும். அடுத்ததாக நாற்பத்தஞ்சு கடந்துருச்சுன்னு சொன்னால் வத்தகாசுருன் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். சுப்ஹானல்லாஹ், குழந்தைகளை பெக்கிற விஷயத்துல, குழந்தைகளை வளர்க்கிற விஷயத்துல, வத்தகாசுரும் ஃபில் அம்வால், சொத்துக்கள் சேகரிக்கிற விஷயத்துல, பொருளா பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய விஷயத்துல சங்கையானவர்களே, அவருடைய கவனங்கள் எல்லாம் அதுலதான் போகும். என் புள்ளைக்கு எங்க சொத்து வாங்கி கொடுக்கறது, என் பேர பேர புள்ளை எங்க படிக்க வைக்கிறது, என் மகளுக்கு எங்க திருமணம் முடிச்சு வைக்கிறது. சங்கையானவர்களே, இதுதான் கடைசியாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒவ்வொரு பெற்றோர்களும் இருக்கக்கூடிய லைஃபுடைய ஸ்டைல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே லைன்ல சொல்லி முடிச்சிட்டான், இதுதான் இந்த துனியாவுடைய வாழ்க்கை. சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, துன்யாவுடைய வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு ஷார்ட்டா சொல்லிட்டான். ஆனால் லா ஆயிஷா இல்லா ஆயிஷல் ஆஹிரா, ஆஹிரத்துடைய வாழ்க்கை தான் உண்மையான சத்தியமான வாழ்க்கை. அந்த ஆஹிரத்துடைய வாழ்க்கைக்காக வேண்டிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி கூடமாக, ஒரு எக்ஸாம் ஹாலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறார். சங்கை மிகுந்தவர்களே, இந்த உலகத்துல எத்தனையோ நபர்கள் வாழ்ந்துட்டாங்க, எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்துட்டாங்க.
உலகத்தை ஆட்சி செய்தவர்கள் இருந்தார்கள் நான்கு நபர்கள். அதுல ரெண்டு பேர் முஸ்லிம்கள். முதலாவது ஹதரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம், இரண்டாவது ஹதரத் துல்கர்னைன் அலைஹி ஸலாத்து வஸலாம். சங்கையானவர்களே, முழு உலகத்துடைய ஆட்சியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருந்தான். ஸ்பெஷலா ஹதரத் துல்கர்னைன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கடைசி தருணத்துல ரெண்டே ரெண்டு செய்திகளை சொன்னாங்க. நான் மௌத்தாகிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய ஜனாசாவை மூட வேண்டாம், நான் மௌத்தாகிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய கைகளை திறந்து விடுங்கள். ரெண்டு காரணங்கள் சொன்னாங்க. என்ன காரணம், எதுக்காக வேண்டி சொல்றீங்க? மேலானவர்களே, நான் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சரி, கடைசி நேரத்துல கையை விரிச்சு கொண்டுதான் போகக்கூடிய சூழ்நிலை. நான் எடுத்துக்கிட்டே போகல, முழு உலகமும் இங்கதான் தெரிபாடாக இருக்குது, நான் தனிமையாகத்தான் போறேன் கபருக்கு. என்னுடைய ஜனாசாவை திறந்து கொண்டு போகக்கூடிய சொன்னதற்கு காரணம், நான் உடுத்திருக்கக்கூடிய அந்த வெள்ளை துணியை மட்டும்தான் மக்களுடைய பார்வைக்கு தெரியணும். நான் அரசனாக இருந்தேன், இவ்வளவு பெரிய ஆளாக இருந்தேன், என்னென்ன உடுப்புகள் ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் போட்டிருந்தேன், எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. கடைசி அந்த ஜனாசாவுக்கு போகக்கூடியது அந்த வெறும் கஃன் துணி மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்தை மக்கள் உணரணும் என்கிறதுக்காக வேண்டி என்னுடைய ஜனாசாவை இப்படி செய்யுங்க என்று சொன்னாங்க ஹதரத் துல்கர்னைன் அலைஹி ஸலாத்து வஸலாம். அருமையானவர்களே, அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். ஸாலிகல் ஃபத்லு மின் அல்லாஹ், அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்புகள் அல்லாஹ்வின் மூலமாக கொடுக்கப்பட்டது. ஆனால் சங்கையானவர்களே, இன்றைக்கு நாம துன்யாவுடைய வாழ்க்கை தான் நமக்கு சரியானது, துன்யாவுடைய வாழ்க்கைக்காக தொழுகை விடுறது, துன்யாவுடைய மோகத்துக்காக எங்களுடைய வியாபாரத்துக்காக சங்கையானவர்களே நாங்க எங்களுடைய நோன்பு விடுறது. எந்த அளவுக்கு ரப்புல் ஆலமீன் சொல்றான் என்றால், அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். சம்பாதிப்பாங்க சம்பாதிப்பாங்க, துன்யாவை தேடுவாங்க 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 தேடுவாங்க, எது வரைக்கும் என்று சொன்னால் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், கபருக்கு போகிறது வரைக்கும் துன்யாவை சம்பாதித்துக் கொண்டிருப்பாங்க. என்ன பிரயோஜனம்? கடைசியில ஒரு பிரயோஜனமும் இல்ல. சம்பாதிக்கிறது பூராவுமே யாரோ அனுபவிச்சுக்கிட்டு போவாங்க, யார் யாருக்கும் அது சொந்தமாகிடுது. எனக்கு சொந்தமானது சங்கையானவர்களே அந்த கஃன் துணி மட்டும்தான். அதுவும் என்னுடைய பணத்திலிருந்து காசு இருந்து வாங்கப்படுதா எனக்கு தெரியல. அருமையானவர்களே, இதுதான் துன்யாவுடைய வாழ்க்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் அழகான முறையில தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டிதான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அனுப்பி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழ்க்கையை வாழ சொன்னான். இப்படிதான் வாழணும் அப்படிங்கிறத வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ சொன்னான். அதனால தான் அல்லாஹ் தஆலா அடிக்கடி அடிக்கடி குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை, லா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, லா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, லா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா. துன்யாவுடைய வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். துன்யாவை பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க, துன்யாவை பார்த்து நீங்கள் ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு என்று இருக்கக்கூடிய வாழ்க்கை அது ஆகிரத்துடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை, துன்யாவுடைய வாழ்க்கை கிடையாது.
சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாம உலகத்துல வாழக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல இன்னைக்கு எனக்கு எத்தனையோ வயசு கடந்து போயிருச்சு, எத்தனையோ வயசு நான் வாழ்ந்துட்டேன். இப்ப சொச்சம் இருக்கக்கூடியது இன்னும் கால்வாசி இருக்குதா அல்லது பாதி இருக்குதா அல்லது முக்கால்வாசி இருக்குதா எனக்கு தெரியல. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் எனக்கு லைஃபை எவ்வளவு வச்சிருக்கிறான்னு தெரியல துனியாவில. ஆனால் துனியாவில வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் செய்யக்கூடிய விஷயம் அல்லாஹுக்கு பொருத்தமான எல்லா அமல்களையும் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுதுமாக நான் முற்றிலுமாக வழிபட்டு நபி அவர்களை பின்பற்ற வேண்டும். இதை மட்டும் நான் சரியாக செஞ்சிட்டேன் என்று சொன்னால் சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு வெற்றி பெறச் செய்து விடுவான். இதற்காக வேண்டிதான் இந்த நோன்புடைய காலங்கள், இதற்காக வேண்டிதான் இந்த சந்தர்ப்பத்திற்கேற்ற சுன்னத்தான நஃபிலான அமல்கள், ஃபர்லான தொழுகைகள், ஃபர்லான கடமைகள். சங்கையானவர்களே, இது எல்லாத்தையும் நாம விளங்கி ஒரு இன்ட்ரெஸ்டா ஒரு ஆர்வமா நாம செஞ்சிட்டோம் என்று சொன்னால் சங்கையானவர்களே, அல்லாஹ் பாதுகாப்பான், அல்லாஹ் பாதுகாப்பான். இந்த துன்யாவுடைய வாழ்க்கை நாம் வெற்றி பெற்று விட்டோம். அது மட்டுமில்லை சங்கையானவர்களே, உலகத்துல வாழக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல நாம அடுத்தவர்களுக்கு உதவி உபகாரங்களாக இருக்கணும். எந்த மாதிரி உதவி உபகாரங்கள் என்று சொன்னால் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் தல்ல அலா கைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரு ஃபாயிலிஹி. சுப்ஹானல்லாஹ். நீங்க ஒரு நல்ல விஷயத்தை ஒருத்தருக்கு சொல்றீங்கன்னு சொன்னால், ஒரு நல்ல விஷயத்தை ஒருத்தருக்கு சொல்றீங்க, அது அமலாக இருக்கட்டும், இபாதத்தா இபாதத்தாக இருக்கட்டும், ஒரு நல்ல காரியமாக இருக்கட்டும், ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு ஹெல்ப் மைண்டாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை ஒருத்தவங்களுக்கு சொல்றீங்கன்னு சொன்னால், நீங்க சொன்னதுக்காக அவர் செஞ்சிடாரு, நீங்க சொல்றீங்க, அதனால உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்க வார்த்தையை மதிச்சு அவர் அந்த அமலை செய்யறாருன்னு சொன்னால், மேலானவர்களே, மந்தல்ல அலா ஹைரின், அவர் நல்லது செஞ்சிருக்கிறார், நீங்க சொன்னது நல்லது, அந்த நல்லதை அவர் செஞ்சிட்டாரு, ஃபலஹு மிஸ்லு அஜ்ரு ஃபாயிலிஹி, அவர் செஞ்சதுடைய முழு நன்மையும் அப்படியே ஜெராக்ஸ் உங்களுக்கு போட்டோக்கு போய் அவங்களுக்கு கிடைச்சிடும். ஜெராக்ஸ்ன்னு சொன்னா இது இருக்குது ஒரிஜினல், இது இருக்குது ஜெராக்ஸ், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். மேலானவர்களே, அவர் என்ன அமல் செஞ்சு நன்மைகளை தேடிக்கொண்டாரோ அந்த நன்மைகள் மிஸ்கால தர்ரத்தின் ஒரு கடுகளவை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை செஞ்சவனுக்கு குறைக்க மாட்டான். ஆனால் சொன்னவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே நன்மையை வழங்குகிறான். ஃபலஹு மிஸ்லு அஜ்ரு ஃபாயிலிஹி. நாம உலகத்துல செய்யக்கூடிய மிகப்பெரியதொரு அமல் சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அருளே சகோதரர்களே, இந்த அமல் தான் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நன்மையை நம்மளும் செய்யணும், அடுத்தவங்களுக்கும் சொல்லணும். தீமையை நம்மளும் தவிர்த்துக்கணும், அடுத்தவங்களும் செய்ய வேண்டாம்னு சொல்லணும். இந்த விஷயத்தை மட்டும் நாம கடைபிடித்து வாழ்க்கையில வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த துனியாவுடைய வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரிய ஜெயம் பெற்றதாக, வெற்றி பெற்றதாக ரப்புல் ஆலமீன் ஆக்கி தந்தருள்வான். எனவே சங்கையானவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில நாம உலக மயங்களை பார்த்து மயங்கி விடாமல், மறந்து விடாமல், அல்லாஹ்வை மறந்து விடாமல், துன்யாவுடைய வாழ்க்கையை துன்யாவுடைய வாழ்க்கை வாழ்க்கை தான் அப்படிங்கிறத மாதிரி நாம விளங்கிக்கிட்டு, ஆகிரத்துடைய வாழ்க்கை தான் எனக்கு சரியான வாழ்க்கைங்கிறத உள்ளத்தில் நினைங்கிக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம் என்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக, கிருபை செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.